அவ வந்து எங்களோட பர்த்டேயை பார்த்துட்டு அதை மாதிரியும் தனக்கு செலிப்ரேட் பண்ணணும் இந்த மகனுக்கு.
இந்த இவெண்ட்டுக்கு எங்களை வந்து நிரூபன் அண்ணா வந்து பெர்ஃபார்ம் பண்ண கூப்பிட்டுருந்தவர்.
நீங்கள் நடத்தி முடிப்பீங்களென்று எதிர்பார்க்கையில் எல்லாரும் திகைச்சிட்டினம் வந்து வந்த.
என்னோட சிஸ்டர்ண்ட மிஸ்டர் தான் இந்த தமிழ் எந்திரன் யூடியூப்.
அதற்கு
விலாசத்துக்கு எங்கள்கிட்ட ஒரு பொறுப்பை நம்பி தந்தது. முக்கியமாக நிறைய நிறைய நல்ல விஷயங்கள் செய்திருக்கிறோம்.
இந்த ஃபங்க்ஷன் வந்து நிரூபண்ணாட பர்த்டே ஃபோட்டோஸை பார்த்து விரும்பி நான் தான் கட்டாயம் செய்திடணும்னு கேட்டு
முன்னாள் இந்திய ஜனாதிபதி மறைந்த அணு விஞ்ஞானி அப்துல் கலாம் சார் அவர்கள்.
முதல் வந்து எங்களுக்கு நாங்கள் ஒரு நிறுவன பிள்ளைன்ற பர்த்டே கொண்டு செய்த நாங்கள் பர்த்டே.
சார் வந்து என்ன சொன்னவர்னு சொன்னால் இந்த ப்ரோக்ராமுக்கு வந்து
நானே சொல்கிறேன், இந்த ப்ரோக்ராம் வந்து பிரவீன் கேட்டது யார் சொந்தக்காரரா அல்லது வேண்டப்பட்டாங்களான்னு. நான் சொன்னேன் என்னுடைய யூடியூப் சப்ஸ்கிரைபர்.
சொல்லுவேன், நாம் உள்ளூர் உற்பத்தியை ஊக்குவிக்கிறோம் ஊக்குவிக்கிறோம். ஆனால் ஒரு சிலர் தான் அந்த உள்ளூர் உற்பத்தியை ஊக்குவிக்கிற இதா.
நான் இங்கே பாதிக்கப்பட்ட மாணவர்கள் கல்வியில் உயர வேணும். இப்போ பிள்ளைகள்.
வார்த்தை வரையிலையா? நன்றி. முக்கியமாக இதில் அவவும் எனக்கு நிறைய கோஆப்ரேட் பண்ண, இல்லாட்டி இது செய்யல அது பிள்ளைகளோட. தமிழ் எந்திரன் சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைக்கு ஒரு அற்புதமான பெருமையான காணொலியில் சந்திக்க போகிறேன். சாதாரணமாக இன்றைக்கு யூடியூபர்ன்னு சொன்னால் இவர் யூடியூபர் ஆமன் என்று சொல்கிற காலத்தில் ஒரு யூடியூபரால் எவ்வளவு இன்ஃப்ளூயன்சிங் ஒரு சமூகத்தில் தாக்கத்தை செலுத்துமன்றதை லைட்டாக காட்டுற ஒரு காணொலி என்று வைக்கலாம். லண்டன் மாநகரில் இருக்கிற செந்தூரன் ஜேவானி இரண்டு பேருக்கும் அவர்களுடைய புத்திரனுக்கு இன்றைக்கு பிறந்த நாள். அவர்கள் எங்களுடைய மகளின் அந்த பிறந்த நாள் வீடியோவை பார்த்துட்டு என்னோட வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்டு கதைச்சவே எங்களுக்கு உங்களை மாதிரி ஒரு அவுட்டோரில் இப்படி ஒரு பர்த்டே ஒன்று செய்ய வேணும்னு சொல்லி கேட்டிருந்தவன். அப்போ இப்படி நிறைய பேர் ஆசைப்படுறதானே நானும் அப்படியே விட்டுட்டேன். திடீர்னு பார்த்தா என்னுடைய வீட்டின் லொக்கேஷனை அனுப்ப சொல்லி ஜெயா அக்கா கேட்டா. பார்த்தா ஒரு கேடிஹெச்சில் ஒரு அக்கா ஒரு ஆள் வந்து நிற்கிறா. எனக்கு முன்ன பின்ன தெரியாது, என்னுடைய சப்ஸ்கிரைபர், இதுதான் அறிமுகம். வந்து என்னுடைய ஒரு பெரிய ஒரு பொறுப்பை தந்தா இந்த பர்த்டே வந்து யாரும் செய்யாத மாதிரி ஒரு பர்த்டேயாக இருக்க வேணும், ஆனால் உங்களோட டீம் தான் செய்ய வேணும். நான் உடனே தொடர்பு கொண்டேன் எங்களுடைய புத்தூர் சன் லைட்னிங் பிரவீன், அதே மாதிரி ஃபோட்டோகிராஃபி அசார் டயா, பிரைட் டைம் அண்ட் ஃபோட்டோகிராஃபி, அது மட்டும் இல்லை டெக்கரேஷன்ஸ் புத்தூர் ஜெவி அண்ணா, சவுண்ட், இப்படி ஒவ்வொரு விஷயங்கள், சாப்பாடு முக்கியமாக ஒரு ஃபங்க்ஷனில் சாப்பாடுன்ட்டு அதுதான் பெட்டராக இருக்கும். நல்ல மீல்ஸ் வேணுமென்றுட்டு நான் உசன் கிரீன்மேன் ஹோட்டல் காஞ்சி அண்ணாவையும் தொடர்பு கொண்டு கதைச்சேன். இதை விட முக்கியமாக பல தரமான சம்பவங்களை நாங்கள் செய்ய போகிறோம். நிறைய டான்ஸ் ப்ரோக்ராம், அதை விட மாணவர்களுக்குன்னு சொல்லி பாடசாலை மாணவர்களுக்கு வாழ்க்கையில் மறக்காத மாதிரி ஒரு கிஃப்ட்டை நான் தயாரிச்சிருக்கேன்னு நம்புகிறேன். இந்த விஷயங்களும் சேர்ந்து இன்றைக்கு நான் நிற்கிற இடம் யாழ்ப்பாணம் மாவட்டத்தின் தென்மராட்சி பிரதேசத்தின் மீசாலை மண்ணில் ஜெயின் அவர்களுடைய 6வது பிறந்த நாளின் பதிவில் தான் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். இங்கே நடக்கிற சுவாரஸ்யமான நிகழ்வுகளை இன்றைக்கு நான் உங்களுக்கு காட்டப் போகிறேன். ஒரு அற்புதமான தரமான சம்பவம் ஒன்றுக்கு உள்ள நுழைவோம் வாங்கோ. இந்த நிகழ்வை அழகுபடுத்துறதுல முக்கியமாக இந்த நிகழ்வில் நிறைய நிறைய விடயங்களை நாங்கள் சொந்தமாக எங்களை ஃப்ரீயாக ஒர்க் பண்ண ஜெயாக்கா விட்டவ. அதில் முக்கியமாக அந்த பேக் டிசைன் பண்ணுறதுலேருந்து அதில் என்னென்ன விஷயங்கள் வர வேணும், அப்துல் கலாம் சார் அவர்களுடைய அந்த லோகோ, அதில் பொறிக்கப்பட்ட வசனங்களாக இருக்கட்டும் சரி, டெக்கரேஷன்ஸாக இருக்கட்டும் சரி, இவருடைய தம்பிக்கு தான் பர்த்டே, சரி அவர் நிற்கட்டும், அந்த விஷயங்களை என்னோட சேர்ந்து கவனித்தது வந்து என்னுடைய மனைவி சிவானி இந்த வேலையில் செய்த விஷயங்களில் அவருடைய திருப்தி தன்மை, அதே மாதிரி எங்கள்கிட்ட இந்த ஜெயாக்கா அந்த அந்த பொறுப்பு ஒரு சப்ஸ்கிரைபராக வந்து எங்கள்கிட்ட தந்தோடனே அதை எவ்வளோ ஃபீல் பண்ண அதை பற்றி சொல்லும்.
ஜெயாக்கா வந்து எங்களோட தமிழேந்திரன் யூடியூப் சப்ஸ்கிரைபர். அவள் வந்து எங்களோட பர்த்டேயை பார்த்துட்டு அதை மாதிரியும் தனக்கு செலிப்ரேட் பண்ணணும் இந்த மகனுக்குன்னு சொன்னோடனே நாங்கள் ஓகேண்டு எல்லாமே பிளான் பண்ணி இன்றைய களத்தில் இறங்கியிருக்கிறோம். எல்லாம் நல்லபடியாக முடியணும் என்று இறைவனை வேண்டு.
அதுதான் இப்பவும் இந்த நிகழ்வின் ஆரம்ப கட்டத்தில் நாங்கள் நிற்கிறோம். நல்ல பேர் வராட்டியும் பரவாயில்லை, கெட்ட பேர் வந்துடக்கூடாது. எங்களோட பெஸ்ட்டை நாங்கள் கொடுக்குறோம் என்று நாங்கள் நம்புவோம். என்ன?
ஓ.
சரி, தொடர்ந்து நிகழ்ச்சிகளை நீங்கள் பாருங்க, தொடர்ந்து பார்க்கலாம்.
வணக்கம், நான் பிரைட் டைம் அண்ட் ஃபோட்டோகிராஃபியிலிருந்து டயானன் கதைக்கிறேன். இது இந்த நிரூபண்ணாட இந்த ஃபங்க்ஷன் வந்து நிரூபண்ணாட பர்த்டே ஃபோட்டோஸை பார்த்து விரும்பி நான் தான் கட்டாயம் செய்திடணுமென்று கேட்டு எனக்கு இது வந்த ஓர்டர். இப்போ நான் ஆரம்ப கட்டத்தை விட இப்போ எங்களோட இப்படி ஆக்கள் ரெக்கமெண்ட் பண்ணி விட்டு விட்டு எங்களோட பேஜை பார்த்து எங்களோட ஃபோட்டோஸ் வீடியோஸ் நல்லா இருக்குன்னு சொல்லி கூடுதலாக கேட்கினோம், கேட்டு வெறியினோம். அதோட மெயினாக அந்த பேபிஸில் ஃபோட்டோஸ், அந்த ஃபஸ்ட் பர்த்டே செகண்ட் பர்த்டே இன்டோராக இருக்கட்டும் அவுட்டோராக இருக்கட்டும் எல்லோரும் விரும்பி எங்கள்கிட்ட வெறியினோம். அதுக்கு ஒத்துழைச்ச எல்லாருக்கும் எனக்கு நன்றிகள். மெயினாக நிரூபண்ணா எனக்கு நல்ல சப்போர்ட் பண்ணுறார், நிறைய செய்கிறார். எங்களை நாங்கள்லாம் வேணுமென்று வாராக்களுக்கு நாங்கள் ஒர்க் வந்து 100% பெர்ஃபெக்டாக தான் கொடுப்போம். எங்களோட வேலை கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், அது செய்தாக்களுக்கு தெரியும். நன்றி, வணக்கம்.
வணக்கம். எனது பேர் வந்து நந்தகுமார் ராகினி. நாங்கள் இருக்கிற இடம் வந்து விடத்தற்பலை. எங்களோட பேஜ் வந்து NRI cake house. இது வந்து என்னோட சிஸ்டருண்ட மிஸ்டர் தான் இந்த தமிழேந்திரன் யூடியூப் செய்கிறார். அதில் வந்து ஆல்ரெடி நாங்கள் அவைக்கு அவைண்ட பர்த்டே ஃபங்க்ஷன் ஒன்றுக்கு கொடுத்த நாங்கள். அதுண்ட அந்த நீட் ஒர்க் அதுகளெல்லாம் பார்த்து அவைக்கு பிடிச்சிருந்துச்சுது. அப்போ திரும்பவும் எங்களுக்கு இதை நல்ல முறையில் செய்து தர சொல்லி மீசாலையிலேருந்து ஒரு ஆர்டர் ஒன்று வந்து கிடைச்சிருக்கு. செய்கிற தொழில் வந்து நல்லதாக இருக்கணும்னு நினைக்கிறேன் நான் எப்போவுமே. அதே மாதிரி என்னோட நான் அவைக்கு கொடுக்குற பொருள் வந்து தரமானதாயும் அவைக்கு பிடிச்சதாயும் இருக்கணும்னு நினைக்கிறேன் நான். அதே மாதிரி அவைக்கு பிடிச்ச மாதிரியே செய்திருக்கிறேன். பெரும்பாலும் அவைக்கு பிடிக்கும். மற்றது வந்து இந்த தொழிலை வந்து நான் நிறைய விரும்பி செய்கிறேன், அதுதான் முக்கியம். பெண்களுக்கு வந்து எப்படி என்றாலும் ஒரு சுய தொழில்ன்றது அந்த குடும்பத்துக்கு தேவை. எவ்வளவுதான் யார் எவ்வளவு உழைச்சு ஒரு கணவன் தந்தாலும் சரி அல்லது பிள்ளைகள் தந்தாலும் சரி, எங்கட கையால் உழைக்கிற ஒரு நல்ல ஒரு இது, அது 50 ரூபாயா இருந்தாலும் அதுண்ட சந்தோஷம் எங்களுக்கு வேறையாக தான் இருக்கும். அதால் நான் சொல்ல வார ஒன்றே ஒன்று தான், எந்த ஒரு பெண்ணுக்கும் தண்ட சுய தொழில் வந்து முக்கியம். அதில் வந்து யார் வந்து எங்களுக்கு எவ்வளோ உதவியெல்லாம் செய்தாலும் எங்களோட சுயமாக அதில் நாங்கள் செய்கிற ஒரு விரும்பி செய்கிற ஒரு தொழில் வந்து மிகவும் முக்கியமாக இருக்குமென்று நான் சொல்கிறேன். மற்றது வந்து உள்ளூர் உற்பத்திகள் வந்து இப்போ குறைவாக இருக்குது. ஏன்னு சொன்னால் இப்போ வந்து எல்லாருக்குமே வசதிகள் கூட இருக்கிறதால வெளியூர் உற்பத்திகளையும் வெளி ஓர்டர்களையும் தான் விரும்பி அடிக்கணும். ஆனால் அதை விட சரியாக அரைவாசி குறையில தான் நான் வந்து இந்த பிஸ்னஸில் இருக்கிற இந்த கேக் எல்லாமே கொடுக்குறேன். வெளியில் வந்து நிறைய காசுக்கு வேண்டுறவ, ஆனால் அதை திரும்ப எங்கள்கிட்ட ஒரு முறையில் இது எவ்வளோ போகும், எப்படி செய்வீங்க, எவ்வளோ வந்து கேட்குறேல்ல. சில பேர் கேட்பினம், இது இந்த ரேட்டுக்கு நீங்கள் எடுக்கிறதால இது கேட்க வருமாண்டு கூட என்ன கேட்டாக்கள் இருக்கணும். என்னென்னு சொன்னால் நான் சொல்கிறது இப்போ 5000 ரூபா சொன்னேன்டா வெளியில் அது 12,000 ரூபாய்க்கு குடிக்கணும். அப்போ என்னை ஒரு தடவை ஒரு ஓர்டர் வந்து கேட்ட இடத்துல வெளியில் 10,500 ரூபா, நான் சொன்ன ரேட் வந்து 5500 ரூபா. அப்போ என்ன கேட்டவ, இது வந்து கேக்காக வருமாண்டா, அந்த கேக்கை நான் இதில் வெளியிட விரும்பலை. அப்படி நிறைய சவால்களை சந்திச்சு தான் நான் இந்த இடத்துக்கு வந்தேன். நான் எனக்கு வந்து என்னோடய ஃபேமிலி வந்து சப்போர்ட்டாக இருக்கிற, முக்கியமாக என்னோடய மகள் வந்து எனக்கு 100க்கு 100% என்னோட சப்போர்ட்டாக இருக்கிறதால நான் வந்து இந்த இடத்துக்கு வந்திருக்கிறேன். அதே போல் நீங்களும் உங்களுக்கு விரும்பிய சுய தொழிலை செய்து நீங்களும் முன்னேற வேணும் என்று இறைவனை வேண்டுகிறேன்.
இந்த நிகழ்வில் முக்கிய அம்சமாக இந்த நிகழ்வில் பங்கு கொண்ட சிறுவர்களுக்கு, பாடசாலை மாணவர்களுக்கு எல்லாருக்குமே புத்தக பைகள் வந்து பெறுமதியான பரிசு பொதிகள் அடங்கிய புத்தக பையை வந்து ஜெயாக்கா வந்து அன்பளிப்பாக வழங்கியிருந்தவர்.
Welcome to allrounders. இன்றைக்கு என்ன ப்ரோக்ராம்னு சொன்னால், இது வந்து இடம் வந்து மீசாலையில் வந்து நிற்கிறோம்.
மீசாலை
ஏன்னு சொன்னால் இது வந்து ஒரு இந்த ப்ரோக்ராம் வந்து நாங்கள் வந்து செய்கிறீர்கள் என்னாச்சு நாங்கள் ஏன்னு சொன்னால் ஃபுல்லாக பிஸி, டைமுகள் இல்லை. அப்போ அதால் வந்து இன்றைக்கு எங்களுக்கு கிட்டத்தட்ட 3 ஆர்டர்ஸ் இருக்குது. 3 ஆர்டர்ஸுக்கு மிஞ்சி எடுக்கல. அது வேணுண்டா செய்கிறதுக்கு டைம் காணாது. இப்போ அதால் வந்து நாங்கள் இன்றைக்கு வேண்டாம்னு சொன்னாங்க. இந்த ஆர்டர் சார் வந்து என்ன சொன்னவர்னு சொன்னால், இந்த ப்ரோக்ராமுக்கு வந்து
நானே சொல்கிறேன் அதை. இந்த ப்ரோக்ராம் வந்து பிரவீன் கேட்டது யார் சொந்தக்காரரா அல்லது வேண்டப்பட்டாங்களான்னு. நான் சொன்னேன் என்னுடைய யூடியூப் சப்ஸ்கிரைபர். அப்போ அவரோட என்ன கேட்டார், அப்போ உங்களோட வீடியோ பார்த்துட்டு அவங்க இந்த ஆர்டரை கேட்டிருக்காங்களா, அப்போ எங்களை பிடிச்சி வந்திருக்கிற ஒரு ஆட்கள் அதை மிஸ் பண்ணக்கூடாது, கட்டாயம் இந்த விஷயத்தை செய்வோம் என்று பிரவீன் சொல்லி வந்தது.
அப்படி வந்து இந்த ப்ரோக்ராம் செய்ய அவளுக்குனால அவ கேட்டது வந்து எங்களை வந்து அவ அந்த இந்த ப்ரோக்ராம் பிடிச்ச வந்து கேட்டது வந்து எங்களை முற்று முழுதாக இயற்கையில் ஒரு இடம் வேணும் சொல்லி, இயற்கையான இடம் வந்து அதில் வந்து அவுட்டோரில் வந்து அவ கணக்க சொல்யூஷன் வச்சுருந்தவ.
அவுட்டோர்
இப்போ ஹோட்டலில் செய்யலாம், மற்ற ஹோலில் செய்யலாம், அப்படி கணக்கு இதுகள் வச்சுருந்தவ. ஆனால் நாங்கள்
சொந்த வீட்டில் செய்ய வேணும்னு யோசிச்சது.
சொன்னது என்னென்னு சொன்னால், நீங்கள் ஹோலில் செய்கிறத விட அவுட்புட் கொஞ்சம் பெட்டராக இருக்கும். அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு இடமும் இருக்குது, நல்ல முத்தம் இருக்குது, நல்ல நிலம் இருக்குது. நாங்கள் அதை வடிவாக செட் பண்ணி தரோம்னு சொல்லி டெக்கரேஷன், லைட், சவுண்டு இந்த 3 ஆர்டரும் வந்து ஆல்ரவுண்டர்ஸுக்குள்ளே வந்திருக்கு. நாங்கள் எல்லா ஆர்டருமே விரைக்கல. நான் இந்த டிக்டாக் வீடியோக்குள்ளே பார்க்க தெரியும் உங்களுக்கு, நாங்கள் விரும்பி விடுற வீடியோ எல்லாமே வந்து அந்த இயற்கையோட வந்து சேர்ந்து தண்டா தான் அந்த வீடியோ எங்களை ட்ரெண்ட் ஆகிறதும் கூட வடிவும் கூட. நாங்கள் விரும்பி செய்கிற வேலை வந்து அப்படித்தான், அந்த இயற்கையோட சேர்ந்து லைட் இருக்கணும். வந்து என்ன சொல்லுவோம், கோல் அது இதுன்னு சொல்லி நவீன மயத்துக்கு கொண்டு போகாமல் பழைய காலத்துக்கே நாங்கள் கூட்டிக் கொண்டு வரோம் லைட் மூலமாக. கோல் இல்லாமல் ஒரு வீட்டிலே வந்து ஒரு சிம்பிளாக வந்து செய்கிறதுக்கு நீங்கள் கிணறு ரேட்டு முடிய போகிறது இல்லை. உங்களுக்கு கோலண்டு வழுக்கிட்டீங்கன்னு சொன்னால் எக்கச்சக்கமான காசுகள் முடியும்.
ஹாய், நாங்கள் கோண்டாவில்ல டான்சர்ஸ் ட்ரீம் கிளப் வந்து இருந்து அங்கேருந்து வந்திருக்கோம். இந்த இவெண்ட்டுக்கு எங்களை வந்து நிரூபன் அண்ணா வந்து பெர்ஃபார்ம் பண்ண கூப்பிட்டுருந்தவர். பொதுவாக ஒரு கலைஞர்களை வந்து இங்கே யாழ்ப்பாணத்தில் யாருமே வந்து அவ்வளோவா மதிக்கிறது இல்லை. ஸோ நீங்கள் வந்து எங்களை கூப்பிட்டா தான் உங்களுக்கு தெரியும் எங்கள்கிட்ட என்ன டேலண்ட் இருக்குன்னு. உங்களோட இவெண்ட்டை வந்து இன்னும் வந்து பெஸ்ட்டாக ஆக்கலாம், நீங்களும் இன்னும் பெஸ்ட்டாக ஆக்கலாம் உங்களோட இவெண்ட்டை. ஸோ நீங்கள் 100 வீதம் எதிர்பார்த்தா நாங்கள் 200 வீதம் கொடுப்போம். உங்களுக்கு தேவைன்னா எங்களை நீங்கள் கண்டெக்ட் பண்ணுங்க. எங்களோட நம்பர் வந்து 075 075 0427.
இந்த இவெண்ட்டுக்கு நிருபன் தான் தொடர்பு கொண்டு எங்களை சாப்பாடோட உடனே ஏற்கனவே மகளின் பர்த்டேக்கு நான் கொடுத்ததை பார்த்து தான் கேட்டேன்னு சொன்னவர். அதால் கிடைச்ச ஆர்டர் தான். அவருக்கு நன்றி. மேலும் வார ஆர்டரை நாங்கள் சிறப்பாக செய்வோம். அவர் கேட்டுக்கொண்டு வந்துருந்தாங்க chicken devil, mutton curry, brown devil, egg devil, மேலும் வெஜிடபிள் கறிகள், ஃப்ரைட் ரைஸ், இடியப்ப கொத்து எல்லாமே செய்து கொடுத்துனாங்க. தரமான முறையில் கொடுத்தது. சாப்பிட்ட வேண்டிய ஃபீட்பேக் கேட்ட வரையில் முழு பேருமே நல்ல சாப்பாடுன்னு சொல்லிட்டு திருப்தியோடு போனவ. சாப்பாடும் பூர்ணமாக முடிஞ்சது. அதால் எனக்கு பூர்ணமான சந்தோஷம். சாப்பிட்டு ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வசனம் சொல்லிக்க நாங்கள் பாடுபட்டதில் மன திருப்தி அதால் ஏற்படுது. மேலும் வேறு யாரும் இப்படி சாப்பாடோட பண்ணணுமெண்டா என்னோட தொடர்பு கொள்ள வேண்டியது ஃபோன் நம்பர் 0777 555 558, 0 3 7 5 5 8. நன்றி.
எங்களோட ப்ரோக்ராம் வந்து இன்றைக்கு ஒரு நல்ல ஒரு நிகழ்ச்சி, நல்ல ஒரு சந்தோஷமான ஒரு ப்ரோக்ராம் ஒன்று செய்திருக்கிறோம். என்ன மாதிரி என்றால், முதல்ல வந்து எங்களுக்கு நாங்கள் ஒரு நிறுவன பிள்ளைன்ற பர்த்டே கொண்டு செய்த நாங்கள் பர்த்டே செய்த அது அறிமுகத்தில் அதை வந்து ஃபேஸ்புக்கில் பார்த்துட்டு அவையில் வந்து நாங்கள் தான் செய்யணும்னு சொல்லி வெளிநா ஃபாரின்ல இருந்து நாங்கள் தான் செய்யணும்னு சொல்லி எங்களை அழைத்திருக்கிறோம். நாங்கள் எவ்வளோ பெரிய பெரிய ஹோட்டல் எவ்வளோ வேறு இடங்கள் எல்லாம் செய்திருக்கிறோம். நல்ல இதுகளெல்லாம் எல்லா இடங்களும் செய்திருக்கிறோம். ஆனால் எங்களை தான் வேணும்னு சொல்லி ஒரு இன்னொரு ஆள் வந்து எங்களை தேடி வரைக்கல அது ஒரு நாங்கள் சம்பாதிச்ச பெரிய விஷயமாக தான் நான் எண்ணிக்கொண்டிருக்கிறோம். அது வந்து ஒரு பெரிய ஒரு சந்தோஷமாக இருக்குது. மேலும் நாங்கள் இதை செய்கிறதுல பெரிய சந்தோஷப்படுகிறோம். என்னென்னா காசுன்ற இதை விஷயத்தை விட மற்றது தேடி வரைக்குள்ளே அது ஒரு சந்தோஷம். நாங்கள் நல்ல நிகழ்ச்சி நல்லதாக செய்கிறோம், அவைக்குன்னு நிறைவேறக்கூடிய அளவுக்கு சந்தோஷமாக இருக்கக்கூடிய ஒரு முற்று முழுதாக ஒரு மன நிறையக்கூடிய விஷயம் செய்கிறோம்ன்றக்குள்ளே அது ஒரு சந்தோஷமாக இருக்குது. மேலும் தேவைப்பட்டால் எங்களை கண்டெக்ட் பண்ணலாம். கண்டெக்ட் பண்ணால் உங்களுக்கு என்ன மாதிரி தேவையோ, என்ன புது டிசைனில் வேணுமோ, இல்லாட்டி என்ன மாதிரி உங்களுக்கு ஏற்ற மாதிரி ஒரு டிசைன் வேணுமோன்னு கேட்டாலும் நாங்கள் அதுக்கேற்ற மாதிரி ரெடி பண்ணி தரக்கூடிய இதில் இருக்கிறோம். எங்களுக்கு சந்தோஷமாக மனப்பூர்வமாக நாங்கள் 100% சந்தோஷமாக நாங்கள் அதை செய்து கொடுக்க தேடுறதுல எங்களுக்கு ஒரு சந்தோஷம். மற்றது நீங்கள் தொடர்பு கொள்ள வேணும்னு சொல்லி சொன்னால் எங்களை தொடர்பு கொள்ளலாம். 077 1393 780 என்ற நம்பருக்கு தொடர்பு கொண்டால் நாங்கள் உங்களுக்கு அதை என்ன மாதிரி எப்படி செய்ய வேணும்னு சொல்லி நேரடியாகவே நாங்கள் உங்களோட கதைச்சு அதுக்கேற்ற மாதிரி செய்யலாம்.
இன்றைக்கு எங்களை நம்பி இந்த விஷயத்தை ஒப்படைச்சு ஜெயாக்கா லண்டனில் வந்து அநேகமான ஆட்களுக்கு கொஞ்சம் பிரபலமான ஆள், விலாசத்துக்கு இல்லை, எங்கள்கிட்ட ஒரு பொறுப்பை நம்பி தந்தது. முக்கியமாக நிறைய நிறைய நல்ல விஷயங்கள் செய்திருக்கிறோம். முக்கியமாக இந்த பிள்ளைகளோட பேக் அதை மாதிரி நிறைய விஷயங்கள் செய்திருக்கிறோம். அவர்கிட்ட கேட்போம், முதல்ல இந்த தந்த வேலையை நாங்கள் ஒழுங்காக செய்திருக்கிறோமான்னு சொல்லி. எப்படி ஒழுங்காக செய்திருக்கிறோமா?
நான்
தாங்க தாங்க. ம்
எதிர்பார்த்ததை விட நீங்கள் எல்லாரையும் வியக்க வச்சிட்டீங்க.
ம்
அதுக்கு முதல் நன்றி.
யா, என்னென்ன விஷயம் பிடிச்சிருந்தது இதில்?
இங்கே நீங்கள் செய்த எல்லாமே இந்த எல்லா இந்த எங்கண்ட சாரி அயலவர்கள் எல்லாரும் வந்து இப்படி நீங்கள் நடத்தி முடிப்பீங்களென்று எதிர்பார்க்கையில் எல்லாரும் திகைச்சிட்டினம் வந்த ஆக்கள் எல்லாரும் சந்தோஷம்.
ஆ நோ ரைட். இந்த முக்கியமாக இந்த ஜெயாக்காங்கிற ரிலேஷனான்னு கேட்டால் அவள் வந்து இப்போ ரிலேஷன் ஆகிட்டாங்க. ஃபேஸ்புக் அல்லது யூடியூப்ன்ற விஷயம் ஒரு சமூகத்தில் எவ்வளோ செல்வாக்கு செலுத்துமன்றதுக்கு இந்த நிகழ்வு தான் சான்று. ஏனென்றால் அவள் என்னட்ட கேட்டது வந்து முதல்ல எங்களோட மகள்கிட்ட பர்த்டே மாதிரி இந்த ஃபங்க்ஷனை செய்ய வேணும், அதே டீமாக இறக்குங்கன்னு சொல்லி. அப்போ நாங்கள் அதே டீம் அதில் பங்கு கொண்ட எல்லாரையும் இறக்கினது. பிரைட் டைமண்ட் ஃபோட்டோகிராஃபி, அதே மாதிரி சன் லைட்னிங், ஜெபி டெக்கரேஷன்ஸ், அதே மாதிரி சாப்பாடு இந்த காஞ்சி என்ன. இதில் அவள் சொன்னால் இதில் முக்கியமாக இந்த நிகழ்வில் மற்றாக்கள் எல்லாருமே அதிசயிக்கிற மாதிரி ஒரு விஷயம் ஒன்று செய்ய வேணும், ஆனால் நல்ல விஷயமா இருக்க வேணும்னு சொல்லி. அப்போ நாங்கள் பிளான் பண்ணி நாங்கள் பள்ளிக்கூட பிள்ளைகளுக்கு கொடுக்குறோன்னா அந்த விஷயம் வாழ்நாளை மறக்காத மாதிரி இருக்க வேணும்னு சொல்லிட்டு அந்த நேரம் என்ன ஃப்ரீயாக விட்டு நீங்கள் எந்த ஐடியாவில் செய்ய சொல்லி, அதுதான் இந்த விஷயம். இதை கட்டாயம் காட்ட வேணும், வேறு யாக்களும் வேறு வேறு வித்தியாசமாக செய்யலாம். இது நாங்கள் இந்த பேக் வந்து லோக்கல் ப்ராடக்ட், அதாவது உள்ளூர் ஆட்களை உற்பத்தி செய்கிறதுக்காக இந்த அக்காண்ட கிளிப்பு நான் பின்னால் நினைக்கிறேன்.
வணக்கம், எனது பெயர் ரஜினிஷ் ராஜன் பிரின்சி. நான் வசிக்கிற இடம் வந்து உசன் மிருசுவில். நாங்கள் வந்து இப்போ இந்த உள்ளூர் உற்பத்தி செய்து கொண்டிருக்கிறோம். பாட்டா செய்கிறோம், பேக் செய்கிறோம். உள்ளூர் உற்பத்தியை ஊக்குவிக்கிறதுன்னு சொல்லி கன பேர் இப்படி இதை இருக்கிறோம். எல்லா இடமும் பேச்சு பேசிக்க சொல்லுவேன், நாம் உள்ளூர் உற்பத்தியை ஊக்குவிக்கிறோம் ஊக்குவிக்கிறோம்னா. ஆனால் ஒரு சிலர் தான் அந்த உள்ளூர் உற்பத்தியை ஊக்குவிக்கிற இதாக எல்லாருக்கும் அந்த ஓடுறதுகளை கொடுத்து கொண்டு இருக்கிறோம். அதே மாதிரி முதல் ஒருக்கா இப்போ 6-7 மாதத்துக்கு முதல் நிரூபன் என்ற ஒரு ஆள் வந்து எங்கள்கிட்ட பேட்டி எடுத்தவர். எடுத்து அவர் உள்ளூர் உற்பத்தி இப்படி ஏதும் இதுகள் கிடைச்சா உங்களுக்கு கொண்டு வந்து ஒரு சான்ஸ் தருவோம்னு சொல்லி இப்போ அவர் பிறந்த நாள் கொண்டாட்டத்துக்கு வந்து 80 பேக் எங்கள்கிட்ட ஆர்டர் பண்ணி இப்போ நிரூபன் தான் எடுத்து கொடுக்குறார். அது நல்ல சந்தோஷமா இருக்குது. ஏன்னா உள்ளூர் உற்பத்தியை ஊக்குவிக்கிறான்னு சொல்லி எங்களோட கிராமத்தில் வந்து ஒருத்தர் மிற்றவரையும் வாங்கினது இல்லை. இவர் வந்து எங்களோட கிராமம் தான், அண்டின கிராமம், பாமகுடியேற்ற திட்டம் அங்கே தான் இருக்கிறார். ஆனால் யாரோட்டையோ சொல்லி அறிஞ்சு இங்கே வந்து எங்களை பேட்டி எடுத்தவர். எடுத்த பிறகு இப்போ வந்து ஆர்டர் தந்திருக்கிறார் எங்கள்கிட்ட. எங்களுக்கு அது நல்லா சந்தோஷமா இருக்குது. இப்போ ஸ்கூல் பிள்ளைகளுக்கு வந்து அப்துல் கலாமை வந்து கன பேருக்கு தெரியாமல் இருக்கலாம். ஆனால் அவற்றை ஐடியா வந்து அப்துல் கலாமை போட்டு அடிக்கணுமென்று சொல்லி அவர் வந்து தானே செலக்ட் பண்ணி அப்துல் கலாம் இந்த இதெல்லாம் அனுப்பி அதே மாதிரி 80 பேக் வந்து ஒரு பிறந்த நாள் கொண்டாட்டத்துக்கு கொடுக்குறதுக்கு அடிப்பிச்சு எடுத்திருக்கிறார். இப்போ அது எங்களுக்கு நல்ல சந்தோஷமா இருக்குது. இப்படி கன பேர் வந்து உள்ளூர் உற்பத்தியை ஊக்குவிக்கிறதுக்கு எவ்வளவு உதவி செய்யலாம். எங்களுக்கு நீங்கள் உதவி தான் செய்யணும் இல்லை, உங்களை வார அந்த கொண்டாட்டம் அதுகளுக்கு வந்து எங்கள்கிட்ட இப்படி பேக்குகளை கொள்வனவு செய்யலாம். செய்தால் நாங்கள் குறைஞ்ச விலையில தாரோம். இப்போ கொழும்புல எல்லாம் போய் எடுக்கிற நேரம் எங்கள்கிட்ட எடுக்கலாம். எங்கள்கிட்ட எடுக்கிறேன்னு சொன்னால் என் ஃபோன் நம்பர் வந்து 077 29 62 404. நீங்கள் என்ன தொடர்பு கொண்டாலும் சரி, அல்லாட்டி நிரூபனோட கதைச்சாலும் சரி, நிரூபன் உங்களுக்கு அறிமுகப்படுத்தி விடுவார். அவர் வந்து இப்போ எங்கள்கிட்ட வந்து எடுத்தது எங்களுக்கு இனி நல்ல சந்தோஷமாக இருக்குது. என்னென்னு சொன்ன ஒரு இடமும் போகாமல் உடனே வந்து தனக்கு இப்படி ஒரு ஆர்டர் இருக்குது செய்து தாரீங்களான்னு சொல்லி வேலைக்கு வெளிக்கிட்டு போன இடத்துலையே வந்து எங்கள்கிட்ட ஆர்டர் தந்துட்டு போனவர். அது எங்களுக்கு நல்ல சந்தோஷமாக இருக்குது. நீங்களும் எங்கள்கிட்ட வேணுமென்று சொன்னால் தொடர்பு கொண்டு பேக் அடித்து தர சொன்னால் நாங்கள் அடித்து தருவோம். குறித்த தவணையில் தருவோம், சொல்கிற தவணையில். வணக்கம்.
இது வந்து இவரை தவிர ஒரு ரோல் மாடல் வந்து பாடசாலை மாணவர்களுக்கு இருக்க முடியாது. முன்னாள் இந்திய ஜனாதிபதி மறைந்த அணு விஞ்ஞானி அப்துல் கலாம் சார் அவர்கள் அவற்றை விஷயம் ஒன்று நாங்கள் இதில் ஆட் பண்ணியிருந்தோம். நாங்கள் இந்த பர்த்டேலேயே அதான் ஸ்பெஷல். ஏனெண்டா இந்த பேக் வந்து நாங்கள் அடித்த பீஸ் எல்லாமே முடிஞ்சிருது உடனே. பல்கலைக்கழக மாணவர்கள் கூட இந்த வந்திருந்தவை கேட்டு வேண்டி கொண்டு போயினும், கனவு காணுங்கள், ஆனால் கனவு என்பது நீ தூக்கத்தில் காண்பது அல்ல, உன்னை தூங்க விடாமல் செய்வதே லட்சிய கனவு என்று சொல்லி அந்த விஷயத்தை அடித்தது மாத்திரமில்லை, இதுக்குள்ளே வந்து கிட்டத்தட்ட இலங்கை ரூபாவுக்கு ஒரு 1000 ரூபா பெறுமதியான கலர்ஸ், பெயிண்டிங்ஸ், அதே மாதிரி சோ கலர், இலங்கை படம், உலகப்படம். என்னென்னு சொன்னால் ஒரு சிறுவர்களுக்கு முக்கியம் இன்றைக்கு நாட்டை பற்றி அறியணும், அடுத்த உலக அறிவு அது இருந்தால் தான் இப்போ சீவிக்க முடியும். இந்த டிஜிட்டல் லைஃப்பில் எல்லாமே ஆட் பண்ணி நிறைய இதுக்குள்ள பரிசு பொருட்களும் கொடுத்து எல்லாருக்கும் கொடுத்து நாங்கள். பொதுவாக வந்து வெளிநாட்டிலிருந்து வாராக்கள் ஏதாவது வித்தியாசமாக பிரம்மாண்டமாக செய்யணும்னு யோசிக்கிறவ, நீங்களே இந்த பரிசு பொதி ஒரு வேர்த்தானதாக இருக்க வேணுமென்று யோசிச்ச நீங்கள்?
நான் இங்கே பாதிக்கப்பட்ட மாணவர்கள் கல்வியில் உயர வேணும். இப்போ பிள்ளைகள் அந்த வேற்றுமை இல்லாமல் இதில் ஒரு வார பிள்ளைகள் மகிழ்ச்சியாக வீடு செல்லிக்கையும் அந்த ஒரு சந்தோஷத்தில் போகணுமென்றதுக்காண்டி தான் இந்த தெரிவு செய்வோம் என்று நினைத்தேன் நான்.
ரைட், நல்ல பாராட்டுகள். இது மற்றவைக்கு முன்னுதாரணமாக இருக்கும். வேறு யாக்களும் இப்படி நிறைய பேர் செய்வினம். இந்த இடத்த என்ன முறையால் கட்டாயம் நன்றி சொல்லோடும். எல்லோட சேர்ந்து ஒரு பழமொழி இருக்குது, என்னோடய சேர்ந்து இந்த பேக்குகள் எல்லாம் காவி கொண்டு திரிஞ்சு இங்கேயும் வந்து ஹெல்ப் பண்ணதுக்கு என்னுடைய மனைவிக்கு நன்றிகள். அவர்கிட்ட எங்கே இந்த விஷயம் என்ன பிடிச்சிருக்குன்னு சொல்லு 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 சொல்லு.
வார்த்தை வேற இல்லை.
வார்த்தை வரையிலையா? நன்றி. முக்கியமாக இதில் அவவும் எனக்கு நிறைய கோஆப்ரேட் பண்ண, இல்லாட்டி இது செய்யல, அது பிள்ளைகளோட உங்களுக்கு விளங்கும். இப்போ ஒரு கொஞ்ச நேரத்துக்குள்ளேயே இவ்வளோ திருவிழாலங்கள் காட்டுவினோம். உங்களுக்கும் பிடிச்சிருக்க நினைக்கிறோம் இந்த விஷயம். ஒரு பிரமாண்டமாக ஒரு பிறந்த நாளை வித்தியாசமாக கொண்டாடி இருக்கிறோம். ஏதாவது சொல்ல விரும்பினால்?
தம்பிൻ്റെ வீடியோ பார்த்ததில் நான் முதலே இதே மாதிரி ஒன்று இந்த மண்ணில் வந்து நிகழ்த்த வேணும் என்று தம்பி பிறந்த நாள் என்றதை விட இந்த கிராம மக்களை வந்து அழைத்து நாங்கள் இப்படி ஒன்று நிகழ்த்த வேண்டும் என்று விரும்பினேன். அதை வந்து தம்பி செய்து தந்தது வந்து எனக்கு மிகவும் சந்தோஷம் வந்தது.
சரி, என்னை நம்பி ஒரு இவெண்ட்டை கொடுத்தது. நாலு இடத்தை போனால் இவர் யூடியூபர் அப்படின்னு நக்கலாக பார்க்குற இடத்த யூடியூபரால் என்னென்ன செய்யலாம்னு காட்டி கிடக்குது. இதை விட முக்கியமாக அக்கா பற்றி சொல்கிறேன்டா, அக்கா ஒரு மாமனிதர்ன்ற புதல்வி. மாமனிதர் பட்டம் யார் கொடுக்குறதுன்னு தெரியும், என்னத்துக்கு கொடுக்குறேன்னு தெரியும். ஒரு வித்தியாசமான நிகழ்வை செய்திருக்கிறோம். இன்றைக்கு யாழ்ப்பாணம் மாவட்டத்தின் தென்மராட்சி பிரதேசத்தில் மீசால பகுதியில் ஒரு பிரம்மாண்டமாக நடத்தப்பட்ட ஒரு பிறந்த நாள் இந்த நிகழ்வுகளை பார்த்துருப்பீங்கள். உங்களுக்கும் பிடிக்கும் மட்டும் நாங்கள் நம்புகிறோம். முக்கியமாக இந்த நிகழ்வுகள் தொடர்பாக உங்களோட கருத்துக்களை கீழே போடுங்க. இதில் என்னென்ன விஷயம் உங்களுக்கு பிடிச்சிருக்கின்றதையும் போடுங்க. இந்த நிகழ்வு இவ்வாறு திறம்பட உதவிய அனைத்து நல்லுள்ளங்களுக்கு நன்றியை கூறி மீண்டும் இன்னொரு நல்ல காணொளியில் சந்திப்போம் என கூறி விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம், பாய்.
வணக்கம். நன்றி நன்றி, வணக்கம்.